லைட்டாக வெயில் போடுது, பார்த்து ப்ரோ. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பஸ்ஸெல்லாம் டைமிங் தான் வரும்னு நினைக்கிறேன். நிறைய ஹோட்டல்ஸ் ஆனால் இருக்குது. நம்ம ஊர்லேயே சாப்பிட்டு வந்துருந்துங்களான்னு இப்போ தோணுது. எங்கள் அம்மா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறா, சாப்பாடு ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. அதோடைய அருமை இப்போ தான் எனக்கு தெரியுது. ப்ரோ ஆ ப்ரோ ஏதோ புதுசாக பில்டிங் கட்டின்னு இருக்காங்க இப்போ தான். இதெல்லாம் இன்னும் ஓப்பனே பண்ணலன்னு நினைக்கிறேன். ஜிம்மெலாம் இருக்கு ப்ரோ. என்ன ப்ரோ பூனைங்க. அழகிரி அரசு மேல்நிலைப்பள்ளி. ஆ ஆ ஆ குயிக்காக போங்க ஸ்கூலுக்கு. டால்ஃபின்.
டால்ஃபின் தான் ப்ரோ போட்டுருக்காங்க. நம்மளே லொக்கேஷன் போட்டுடலாமே கம்ப்ளைண்ட்லாம் வண்டார பாரு
போகலாம்.
வராம இருக்காது நெட்டு.
ஆ பண்டா பார்க்கு.
பாருங்க, இது வேற போனா
ஆ
போய் பார்க்கலாமா?
ப்ரோ ரேட்டு ஓவராக இருக்கு ப்ரோ.
அந்த அளவுக்குலாம் இருக்காது ப்ரோ, கம்மியாக தான் ப்ரோ இருக்கும்.
ஆ
ஃபஸ்ட்டு எவ்வளோ தான் கேட்குறாங்கன்னு பார்க்கலாம்.
ஆ
வண்டி ஆஃப் ஆகுது.
ப்ரோ, இதில் போக மாட்டேங்குது.
இது வேறு இடத்துக்கு அப்படியே கட் பண்ணிக்கங்க அதை.
அது ஒரு இடம், இது ஒரு இடம் மாட்டேங்குது ப்ரோ. மக்களே, சூசைட் பாயிண்ட்டுக்கு போயின்னு இருக்கோம். ஆமாம் தானே ப்ரோ? அவர் தான் வந்து சூசைட் பண்ணி போகிறாரு.
ஹாய்.
ஏறு ப்ரோ, வழி பங்கமாக இருக்குது. அங்கே ஒரு இடம் இருக்குது, அது வந்து டோக்கன் வாங்குற இடமா என்னன்னு தெரில. ஆனால் யாருமே இல்லை, கொஞ்சம் பயந்துட்டே தான் போயின்னுக்குறோம். என்ன ப்ரோ சொல்கிற?
ஆமாம் ஆமாம்.
நடுவில் சிங்கம் புலி கரடி எதனா வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? ஓ ஓ
என்ன சவுண்டு விடுது, டக்குன்னு எகிரி மேலே குதிக்குது.
சரிதா ப்ரோ? அப்போ பயம் இருக்கும் ப்ரோ.
மோத நாயகனா பயம்.
ஆ ப்ரோ, இதுக்கே மூச்சு வாங்குது.
இப்பவே நாக்கு தள்ளுது.
ஐயோ, ஆனால் சாப்பிட்டோம். செங்குத்தாக வேறு இருக்குது. வெயில் இப்போ தான் வருது. செங்குத்தாக இருக்குது, ஏறத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. போய் கொஞ்ச நேரம் உட்காரணும் கைஸ். வெயில் வந்தால் கூட கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, குளிருது ரொம்ப. ஹீரோ அதுதான் பார்த்தீங்கன்னா நிலாவூர். ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ தான் நியூவாக கட்டியிருக்காங்க.
நிலாவூர் வியூ பாயிண்ட் எழுதிட்டு இருக்காங்க பாருங்க, செம்மையாக இருக்குது. இந்த ரெண்டு இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம்.
ஆ, இதான் ஒன்று போகுது, இதான் ஒன்று போகுது.
தலைவா டோக்கனா எவ்வளோ தலை? ஒரு ஆளுக்கா? போடு ப்ரோ, ரெண்டு பேர். ஸ்கேனிங் இருக்குது.
ரெண்டு டிக்கெட்டா? இல்லை, டிக்கெட் இல்லையான்னு அதெல்லாம் எதுவும் இல்லைங்களா?
புரியல.
இப்போ டோக்கன் கொடுப்பீங்களா?
கொடுப்போம், நீங்கள் ஜிபே பண்ணுங்க.
கேஷு ப்ரோ, இது வேறையா?
கேஷே கிடையாது.
இப்போ கேஷாக வர்றவங்களாம் என்ன பண்ணுவாங்க ப்ரோ? இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. இங்கே வேறு சிக்னல் கூட கிடைக்க மாட்டேங்குது.
ரொம்ப ரிஸ்க் ஆச்சு அது.
ஆ, டக்குன்னு இப்படி சொல்லிட்டாரு.
எந்த ஊரில் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி
நாடு அங்கே போய் நின்றா என்ன ப்ரோ தெரியும்? மேலே என்ன ஊர் தெரியும்?
நல்லா அந்த மலை நல்லா தெரியும்.
அவ்வளோதானா? ஆ, ஆயிடுச்சு ப்ரோ.
ஆனால் இப்போ ஒன்று சொன்னார் பாரு முன்ன, அதான் ஹைலைட்டு.
100.
கேஷ் இல்லை, ஒன்லி ஜிபே.
எல்லாருமே வந்து ஜிபே இதெல்லாம் இல்லை, கேஷு தான்னுவாங்க.
ஆப்போசிட் ஆகிது.
ஆயிடுச்சு ப்ரோ. 100 ருபீஸ் போகலாம். ஓ, ஒரு ஆளுக்கு 50 ரூபா அப்படின்னா ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு வந்து 25 ரூபாவா?
ம்,
ரெண்டு இருக்குது. ஸோ அப்போது ஆமாம், அங்கே ரெண்டு பேர் வந்ததுனால 100 ரூபா.
25 அதான், அதே தான் கணக்கு.
ஸோ தலைவன் அதுதான் வண்டி அங்கே தான் நின்று இருக்குது கீழே. கூட யாரோ கப்புள்ஸ் தான் வந்திருப்பாங்கன்னு நினச்சேன். தலைவன் தான் வண்டி. ரொம்ப ஓவர். என்ன ப்ரோ சொல்கிற?
கண்டிப்பாக.
ஒரு 10 ரூபாய் 20 ரூபா ஆயிருந்துங்களாம் எனக்கு தெரிஞ்சு.
ஆ, மினிமம் சார்ஜ் அவ்வளோ ஏன்னா
50 ரூபாலாம் ரொம்ப ஓவர் நிஜமாக ஒரு ஆளுக்கு. பார்த்து பண்ணுங்க ஏழை மக்கள்.
அழகாக ஜாலியாக வந்து உட்காந்துட்டு கொண்டா அப்படியே அவ்வளோ கிளம்ப வேண்டியதான்.
உட்காரத்துக்கு இடம் கொடுத்துறாங்க. டயர்டாக இருந்தீங்கன்னா வந்து இங்கே உக்காந்துட்டு போகலாம்.
ஆ, அவ்வளோதான்.
ஆ ப்ரோ, அங்கே ஒரு ஓனா எகிரிச்சு, இங்கே என்ன எகிற போகுதுன்னு தெரில.
ஃபுல்லாக கல்வால்.
ஆனால் ரொம்ப ஓவரு. எல்லாருமே வந்து காசு தான் எதிர்பார்ப்பாங்க, கையில் காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே ஒரு தலைவன் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜிபே ஃபோன்பேவோ பண்ணிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு.
கையில் கேஷ்.
கேஷு தான் வாங்குவாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸ்ட்ரெயிட்டாக போய் அவங்களுக்கு சேருமானான்னு சொல்லிட்டு தெரில. வந்துட்டோம். ஏறு ப்ரோ, மட்ட மட்டன் ஏறி ஒரு ஜம்ப் பண்ணு.
பாருங்க. ஹாய்.
நான் குதிக்க போகிறேன், குதிக்க போகிறேன், குதிக்க போகிறேன். காற்று வேறு லெவல் அடிக்குது ப்ரோ. செமையாக இருக்கு ப்ரோ.
பாருங்க, ஜில் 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 காத்து.
வாவ், அது ஒரு ஊர் இருக்குது, என்னன்னு தெரியல. அந்த இங்கே பாருங்க,
ஆனா மூச்சு வாங்குது.
செமையாக மூச்சு வாங்குது. வா, காற்று பங்கமாக அடிக்குது காய்ஸ், செம்மையா. இப்போ ஒருத்தன்ற மாதிரி தெரியுது அந்த காசு கொடுத்தது.
இந்த காத்து ஓகே.
காற்றுக்கு அந்த காசு ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இப்போ நம்ம மேலே ஏறலாம். கொஞ்சம் சேஃப்டியாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ.
ஓ, ஃபேன் காத்து கூட அது மாதிரி வராது.
செம்மையா அடிக்குது ப்ரோ காற்று. ஜம்ப் பண்ணு ப்ரோ. காற்று ரொம்ப சில்லுன்னு இருக்குது, செம்மையா.
காத்து.
சுத்தீரம் காடு, மழை. ஏதோ குவாரி வேலை நடக்குதுன்னு நினைக்கிறேன். எல்லாம் அறுத்துன்னு இருக்காங்க கல்லெல்லாம், கிரைனட்ஸ். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்லேயே இன்னொரு ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது, அதையும் போய் விசிட் பண்ணிடலாம். காசு கொடுத்துருக்கோம்ல 100 ரூபா, கண்டிப்பாக வந்து போய் பார்த்து தான் ஆகணும்.